கூட்டுறவுத்துறை பொது விநியோக திட்டத்தில் காலியாக உள்ள விற்பனையாளர் பணிக்கான நேர்முக தேர்வு திருவாரூரில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பொது விநியோக திட்டத்திற்கு விற்பனையாளர் பணிக்கு திருவாரூர் தனியார் பள்ளியில் நேர்முக தேர்வு நடைபெற்றது. நேர்முக தேர்வானது இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. முப்பத்தி மூன்று விற்பனையாளர்கள் பணியிடங்களுக்கு முதல் நாள் நேர்முக தேர்வில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காலை எட்டு முப்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை நேர்முக தேர்வு நடைபெறுகிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் விண்ணப்ப படிவங்களை சரிபார்ப்பது, சான்றிதழ்கள் சரிபார்ப்பது, நேர்முக தேர்வு பணிகள் என மேற்கொண்டனர். நேர்முக தேர்வில் கலந்து கொண்டவர்களுக்கு ஜனவரி மாதம் தேர்வானவர்கள் பட்டியல் வெளியிட்டு விற்பனையாளர் பணியில் சேர்க்கப்படுவார்கள். நேர்முக தேர்வினை திருவாரூர் மாவட்டம் ஆள் சேர்ப்பு நிலைய தலைவரும் கூட்டுறவு இணை பதிவாளருமான சித்ரா, தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலரும் கூட்டுறவு துணை பதிவாளருமான பாத்திமா சுல்தானா ஆகியோர் நடத்தினர்.